பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைய ஹிந்து ஆங்கில நாளிதழில் edappadi palanisamy தன்னுடைய பலவீனமான பகுதிகளை பரீட்சை செய்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு டேட்டாவையெல்லாம் தொகுத்து,
இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணார். ம்
அது இல்லை, இது அரசியல் ரீதியான பலவீனங்கள்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ரிசல்ட்டை முன்வைத்து ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இருபது வருடங்களில் தமிழ்நாட்டில் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக கூடுதலாக மூன்றாவதாக கோலிஷன் இருந்துச்சுன்னா அந்த கூட்டணிக்கான வாக்கு சதவீதம், தொகுதி ஆவரேஜ் வாக்குகள் எல்லாத்தையும் தொகுத்து ஒரு பட்டியலை ரெடி பண்ணி கட்டம் வைங்கல்ல, அது மாதிரி எடப்பாடிக்கு ஜோசியம் பார்த்து ஒரு கட்டத்தை போட்டு அதை வேற அழுத்தி அழுத்தி சொல்லி ஞாபகப்படுத்துறானுங்களேன்னு அவர் பார்த்தாருன்னா ரொம்ப சங்கடப்படுவார். இரண்டாயிரத்தி நாலில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஏழு சதவீதம் இருந்த அதிமுகவுடைய வாக்கு வங்கி இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டுக்கு குறைகிறது. இரண்டாயிரத்தி பதினாலில் சமீபத்திய வரலாற்றில் தமிழ்நாட்டில் இல்லாத அளவுக்கு அந்த தேர்தலில் வந்து மோடியா லேடியான்னு கேட்டு அதிமுக கூட்டணியே இல்லாமல் தனித்து நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிடுது. அதில் நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது சதவீத வாக்கு சதவீதத்தை பெறுகிறது. ஒரு கோடியே எண்பது லட்சம் வாக்குகள் அதிமுகவுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் விழுகின்றன. ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெறும் எண்பத்தி மூன்று லட்சம் வாக்குகள், பத்தொன்பது சதவீத வாக்குகளுக்கு அதிமுக வீழ்ச்சி அடைகிறது. அதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருபது சதவீதத்துக்கு, சொல்லப்போனால் ஒரு சதவீதம் கூடுதி கூடியிருக்கிறது, வாக்கு சதவீதம் கூடியிருக்கிறதுங்கிறது தான் தன்னுடைய வளர்ச்சியாக வீழ்ந்த இடத்திலிருந்து தான் மீண்டு விட்டதாக edappadi போஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் உளுந்தேன், இப்போ நான் எந்திரிச்சிட்டேன்னு அவர் சொல்றதை வச்சு தான் இந்த கட்டுரையவே அவர்கள் தயார் செய்திருக்கிறார்கள். எண்பத்தி ஒன்பது லட்சம் சொச்சம் வாக்குகளை அதிமுக பெற்றிருக்கிறது. இதுக்கு மறுபுறத்தில் திமுக ரெண்டாயிரத்தி நான்கில் இருபத்தி நாலு புள்ளி ஆறு சதவீதம், அதிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இருபத்தி ஐந்து சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினான்கில் இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது சதவீதம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெருவெற்றி பெற்ற முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்ற போது முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதம், இப்போது இருபத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது என்ன, திமுகவுக்கு எந்த நிலையிலும் கலைஞர் இறந்த பிறகும் சரி, அதற்கு முன்பும் சரி, பின்பும் சரி, எப்போதுமே கூட்டணியோடு தான் அது போட்டியிடுகிறது.
ம்
இருபத்தி நான்கு சதவீதத்துக்கு குறைவாக அவர்களுக்கு வாக்குகள் குறைவதே இல்லை. இதையெல்லாம் வைத்து ஆராய்ச்சி பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தூக்கி போட்டிருக்காங்க. இவர்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு சதவீத வாக்கு உயர்வு என்பது கூட அப்படி பார்க்க முடியாது. அதிமுக ஒரு தொகுதிக்கு பெற்ற ஆவரேஜ் வாக்குன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இருந்ததை விட குறைந்திருக்கிறது.
ம் ம்
அதை ஜோன் வைஸ் பிரித்து பார்க்குறாங்க. ஏன்னா முப்ப நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவது கூட்டணியோடு போட்டியிட்டது, பாஜக கூட்டணியோடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் போட்டியிட்டது. இப்போது தேமுதிகவை மட்டும் வச்சுட்டு இப்போ போட்டியிட்டு இருப்பதுன்னு பார்த்தா இருபத்தி ரெண்டு தொகுதிகள் இந்த இந்த முறை போட்டியிட்டு இருக்கிறார்கள்.
ம்
இதோட கணக்கு வச்சு பார்த்தா ஏவரேஜ் ஓட்டு வந்து இன்னும் குறைந்திருக்கிறது. அது ஜோன் வைஸ் எப்படி குறைந்திருக்கிறதுன்னா, வட மாவட்டங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு லட்சம் வாக்குகளில் முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை அதிமுக பெற்றிருக்கிறது. இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து அதனுடைய ஏவரேஜ் ஒரு தொகுதிக்குன்னு பார்த்தா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி சொச்சம் வாக்குகள் அதற்கு வட மாவட்டங்களில் வந்திருக்கிறது. வெஸ்டர்ன் ரீஜன் மட்டும்தான் கொஞ்சம் மூச்சு விடுமுது, அதுவும் படுதோல்வி தான். ஆனால் டெபாசிட் பறிகொடுக்கும் அளவுக்கு போகாமல் அங்கே மூணு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் வாக்குகளை ஆவரேஜாக ஒரு தொகுதிக்கு பெறக்கூடிய நிலைமைக்கு இருக்கிறது.
ம்
அதே வெஸ்டர்ன் ரீஜனில் கொங்கு பெல்ட்டில் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களையும் வைத்திருக்கக்கூடிய அதிமுக கோயம்புத்தூர் தொகுதியில் மூன்றாம் இடத்துக்கு அண்ணாமலைக்கு வந்த வாக்குகளை விடவும் குறைவாக வாக்குகளை வாங்கி கீழே குப்புற விழுந்திருக்கிறது.
குறைவான வாக்கு
மத்தியில் இருக்கக்கூடிய காவிரி டெல்டா பகுதிகளில் ஐந்து சீட்டுகளில் ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் வாக்குகள் தான் அதிமுகவுக்கு வந்திருக்கிறது. சவுத்து சொல்லவே வேணாம், அங்கே பன்னீர் போன்றவர்கள் பிரிந்து போனது, சசிகலா தினகரன் வெளியே இருப்பதுங்கிறதுனால கிட்டத்தட்ட அங்கே ஒன்றுமே இல்லைங்கிற லெவலில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வாக்குகளைத்தான் ஆவரேஜாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் அதிமுக வாங்கி இருக்கிறது. இதுதான் எடப்பாடிக்கு பலவீனமான பகுதியில். இந்த இந்த விவேக் காமெடியில் சொல்லுவாங்கல்ல, இன்றைக்கு போகக்கூடாத திசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ரீஜன்லேயும் வீங்கி இருக்கு அப்படின்னா அவர் எங்கே தான் களிம்பு பூசுவார்.
மேற்கு மொத்தம் எங்கே தான் ஹைட்ரோசீல் பண்ணுவார் ஆப்ரேஷன்? ஒரு பக்கம் தான் பண்ண முடியும்.
இனி மீண்டு எழுவது இந்த இடங்களை எல்லாம் பரீட்சை செய்து பார்த்து எக்ஸாமின் பண்ணி தான் எங்கு வீழ்ந்தோம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணட்டும் அப்படின்னு ரொம்ப நல்ல நோக்கத்தில் தான் எழுதியிருக்காங்க.
ம்
ஆனால் பார்த்தா அவருக்கு அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா நேற்றைக்கு அதிமுகவுடைய நலம் விரும்பியான எஸ்பி லட்சுமணன், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
இந்த முட்டைமணி மாதிரி ஆர்கே மாதிரி எல்லாம் நான் வந்து ஊடகவியலை நட்டமாக நிறுத்துறேன்லாம் சொல்ல மாட்டார், வெளிப்படையாக சொல்லிடுவார்.
ம் பலவாய் பங்கஜ பங்கம். ம் இந்த முட்டமணி முந்தா நாள் சொல்லியிருந்தார் ஒன்று, ஆம்ஸ்ட்ராங் உயிரோடு இருக்கும் வரை அவர் பெயரை சொல்ல பயந்தவர்கள் இன்றைக்கு வந்து பேசுகிறார்கள்.
ம் ம்
அதாவது ஆம்ஸ்ட்ராங் வந்து மூத்த தலைவர் அப்படின்னு பேசினார். அதுக்கு அடுத்த வார்த்தையே அவர் இருந்தவரை அவர் பெயர் சொல்ல பயந்தவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் அது அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஓகே, அந்த அந்த டாபிக்கு ரொம்பவும் போர் அடிக்குது, அதை விட்டுருவோம்.
ம் போர் அடிக்குது.
எஸ்பி லட்சுமணன் ஒரு ரைட்டப் ஒன்றை போடுகிறார். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய வாக்கு வங்கி இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கு கீழாக குறைந்தால் எடப்பாடியுடைய தலைமைக்கு எதிராக புரட்சிப்படை உருவாகும்.
ம்
அவர் எடுத்த நிலைப்பாடுகளுக்கு எதிராக கழக குரல் எழும். அந்த குரல் கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும் என்று தான் பல முறை சொல்லி வந்ததாகவும், நேற்று சேலத்தில் எடப்பாடியின் வீட்டுக்குள்ளேயே வைத்து அந்த கலக குரலை அதிமுகவுடைய எடப்பாடியுடைய சகாக்கள் எழுப்பியிருக்கிறார்கள். ஆறு முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் போடுகிறார். Sengottaiyan, Natham Viswanathan, C V S Thangamani, Velumani மற்றும் K P Anbazhagan. M R Vijayabaskar தலைமறைவாளின்னு அவரும் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவரு இருந்திருப்பார்.
ம்
இல்லை, இவர் சொன்னதில் உண்மை இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் நிறைய அதிகம். ஏன்னா அவர் வந்து விஸ்வநாதனுக்கு ரொம்ப நெருக்கமானவர் ஒரு பக்கம்.
ம்
அதனால் வந்து இவர் சொன்ன செய்தியில் உண்மை இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு.
அப்போது
இந்த பக்கம் டிடிவிக்கும் நெருக்கம், அதே மாதிரி விஸ்வநாதனுக்கும் அவர் நெருக்கமானவர்.
அவர் அடிப்படையில் அதிமுகவுடைய இந்த வீழ்ச்சியை விரும்பல, அது உருப்படுவதற்கான ஒரு வழியே என்கிட்ட இருக்கு, நான் சொல்றதையாவது கேட்டு தொலைங்கடா அப்படிங்கிறதான் அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கார்.
விரும்பலை இருக்குது சொல்கிறார். ஆமாம், ஒரு நேர்மையான அதிமுக நலம் விரும்பும் பத்து.
நலம் விரும்பி கரை பேண்ட் போட்ட பத்திரிகையாளர் அப்படிங்கிற அளவில் அவர் பிரச்சனையே இல்லை.
ம் ம்
அவர் வந்து இந்த மாதிரி ஊடக பிரார்த்தெல்லாம் பண்ண மாட்டார்.
ம் உண்மைதான்,
அம்மா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்கன்னு சொல்லிட்டே ஊடகவியல் அது பிரச்சனையே கிடையாது. அப்படி இருந்துட்டா ரொம்ப நல்லது இல்லையா?
பிரச்சனையே கிடையாது. ஆ, இது பத்தினி வாடும் வீடு வீடுன்னு போர்டு போட்டாதான் நமக்கு வந்து பஞ்சாயத்து.
போட்டுட்டு ஊடக பிரார்த்தல் பண்றது தான் தப்பு.
ம்
இது பிரச்சனையே கிடையாது. அப்போ எடப்பாடியை இரண்டரை மணி நேரம் உலுக்கி எடுத்திருக்கிறார்கள்.
ம்
எழுபது வயதான நபரை போட்டு இரண்டரை மணி நேரம் உலுக்கி இருக்கிறார்கள்னா அவர் என்ன கோணப்புளியங்கா மரமா கொட்டுறதுக்கு?
நேற்றே பாவம் ஒரு மாதிரி, நேற்றே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கசகசன்னு தான் வந்தார் பாவம், அசந்து போய்.
ம் தொடர் தோல்விகள் கட்சிக்கு நல்லதல்ல, பிரிந்து இருப்பதால் தான் இந்த நிலை.
ம்
இனியும் இது தொடர்ந்தால் கட்சிக்காரர்கள் வேலை செய்ய மாட்டாங்க, இதுவரைக்குமே செய்யலையடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த தேர்தலிலேயே கிளைக்கழக செயலாளர்கள் வேலை பார்க்கவில்லை, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வோம், இனியும் தாமதிக்க கூடாது.
ம்
இதுதான் அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்களும் எடப்பாடி முன்னிலையில் வைத்த வாதம். அந்த உழுக்கலுக்கு பின்னால் இருந்த உள்ள குமுறல் இதுதான்.
ஏன் இவங்க கட்சியே வேலை செய்யலை, விக்கிரவாண்டி எலெக்ஷனில் ஸ்கூல் விட்டாங்க, போன எலெக்ஷனில் வேலை செய்யலைன்னு சொல்லி இவங்க போய் பஞ்சாயத்து வச்சுருந்தா எடப்பாடிக்கு எப்படி இருக்கும்?
இல்லை, இந்த தேர்தல் முடிந்த உடனேயே எடப்பாடி பகுதியில் ஒரு சின்ன மீட்டிங்கை வைத்து கேட்க போக, ஏண்டா நம்ம ஊர்லேயே ஓட்டு உழுகலையே என்ன இதுன்னு கேட்டால் எடப்பாடிகிட்ட திருப்பி அவர்கள் சொன்ன தகவல்கள்லாம் எடப்பாடியே கன்வின்ஸ் ஆகி இதுக்கு மேலே தமிழ்நாட்டில் இந்த தேர்தலுடைய தோல்வி சம்பந்தமாக மீட்டிங் போடுற நினப்பையே நான் எச்ச தொட்டு அழிச்சிடறேன்டாங்கிற லெவலுக்கு அது போயிருச்சு.
ம் இருந்திருக்கு.
எடப்பாடி கடைசி வரை உறுதியாக இருந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது என்றே சொல்லியிருக்கிறார். ஆறு பேரும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வாதங்கள் தடித்து வார்த்தைகள் தடித்து போயிருச்சா என்னன்னு தெரியல. வார்த்தைகள் தடித்துன்னு என்ன அர்த்தம்?
ம் சிவி சண்முகம் வேற போயிருக்காரு.
முடிவு எட்டப்படாமலே
ம் சொல்லவா வேணும், புலாம்பட்டிலே இந்த வரண்டா அப்படின்னு போட்டு இதுக்கு போயிட்டு வந்திருப்பாரு போல தெரியுது.
பகல்ல வச்சாங்களா, நான் சாப்பிட்டு வந்து உன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வாதங்கள் தடித்து முடிவு எட்டப்படாமலே ஆறு பேரும் வெளியேறிவிட்டார்கள்.
ம்
அடுத்த வாரம் மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்து கோட்டையெல்லாம் அழிச்சிட்டு பரோட்டா சாப்பிட போறதாக ஒரு கேள்வி. இதே நிலைப்பாட்டை வலியுறுத்த இதே ஆறு பேர் குழு மீண்டும் எடப்பாடியை செவ்வந்தி இல்லத்திலோ அல்லது எடப்பாடி நெடுஞ்சாலை நகர் இல்லத்திலோ சந்தித்து மீண்டும் ஒரு மீட்டிங்கை போடுவார்கள்.
ம் ம்
அப்போது இந்த குழுவில் இந்த ஆறு பேர் உள்ள குமுறலை கொட்டினாங்க இல்லையா, இவங்களோட எண்ணிக்கை இன்னும் கூட அதிகமாகலாம்.
ம்
எம்ஆர் விஜயபாஸ்கர் கூட வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்.
ம்.
நாரதர் கழகம் மட்டுமல்ல, ஆறு பேர் கழகமும் நன்மையில் முடிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் அதிமுகவினர். இப்போ இந்த இடத்துல ஒரு பத்திரிகையாளராக எப்படி வந்துட்டோம் பார்த்தில அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காரு.
ம்.
பிரிந்தவர்கள் கூடுவது காலத்தின் கட்டாயம், எஃகு கோட்டையை ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறார். அதிமுக காரர்கள் எல்லாம் ஒரு அதிமுக பத்திரிகையாளருங்கிற மட்டுமரியாதை கூட இல்லாமல் அவரை பிடிச்சி, உங்களுக்கு தெரியுமா சி வி சண்முகம் அன்னைக்கு அங்கே இல்லை, அப்போ வேற எங்கடா இருந்தாரு அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்.
ம். ம். ம்.
அவர் டெல்லியில இருந்தாரு,
ம். டெல்லியில பார்லிமெண்டே இல்லையடா, எதுக்குடா இருந்தாரு?
ஏதோ பண்ணிட்டு இருக்காரு.
ஆ.
அந்த மாதிரி அவர்கள் ஒரு கதை சொல்றாங்க. நீ இந்த உள் விவகாரங்களை எல்லாம் ஏன் பேசுறீங்க? தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை பேசும்போதெல்லாம் இந்த அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனையை இந்த ஊடகவியலாளர்கள் கொண்டு வருவது ஒரு வழக்கமாக வச்சிருக்காங்க. சரி, கொண்டு வருவது திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களாக இப்போ நம்மெல்லாம் கொண்டு வந்திருந்தோம்னா அப்படி சொல்லலாம்.
ம்.
அவர் தான் உங்க நலம் விரும்பியாச்சேப்பா, அவர் ஏன் கொண்டு வர போறாரு?
ம்.
மீட்டிங் ஏதோ நடந்ததுனால தானே கொண்டு வரேங்கிறாரு.
கொண்டு வர்றேங்க. ம்.
சரி, ஏதாவது இருந்தாலும் உங்களுக்குள்ள பேசிக்கிங்க அப்படின்னா
நான் தான் சொல்கிறேன்ல, மற்ற பத்திரிகையாளர் சொல்கிறது எப்படியோ, இந்த விவகாரத்தில் எஸ்பி லட்சுமணன் சொன்னது கண்டிப்பாக உண்மை இருக்கும்.
I stand with S P L அப்படி.
எஸ்பி லட்சுமணன் உண்மையாலுமே, ஏன்னா வந்த தகவல் விசாரித்த உண்மையுமே இல்லை திரைச்சித்திரால, அது மாதிரி இவர் வந்து சொன்னது வந்து கரெக்டாக தான் இருக்கும் நூறு பர்சன்ட்.
ம் எடப்பாடி பழனிசாமிக்கு இவர்களை சேர்த்து கொள்வதில் அப்படி என்ன பிரச்சனை இருக்க முடியும்?
ம். ஏதோ புதுசாக சங்கட பரம்பரை இருக்கு
நீங்க முன்ன பின்ன புழங்காத மாதிரி தான் பேசுவீங்க.
புலங்காதுன்னு. ஆ, நீங்கள் பர்பி தேடின ரச்சனை தான் இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது.
அதுதாங்க அவருடைய பிரச்சனை.
ம்.
அவருடைய அரசியல் வாழ்க்கையிலேயே தன்னை ஒரு எளிமையானவர், பெரிய அரசியல் பின்னணி இல்லாதவர், கீழிருந்து மேல் வந்தவர் அப்படின்னு சொல்ல தொடங்கினா கூட நான் கேட்பவர்களுடைய மைண்ட் வாய்ஸ் கீழேன்னு ஒன்னையே, ஏன்னா ஒரு தடவை மீட்டிங்ல பேசும்போதே நான் படிப்படியா வந்தவன்னு கீழிருந்து தவுந்து அப்படின்னே சொல்லிட்டாரு.
ம். ம். பர்பிக்கு போயிடும். ம். சொல்லிட்டாரு, அவருக்கே போயிடுச்சு.
அவருக்கே மைண்ட்ல பதிஞ்சிருச்சு, தவுந்து தவுந்து தவுந்துன்னு அவர் மூளைக்குள்ளேயே அதை பிரிச்சு எடுக்க முடியல.
ம்.
அப்போ இந்த கரையை களைவது என்றால் சசிகலாவையோ யாரை வேணாலும் சேர்த்திக்கலாம், ஈவன் modi யே வந்தாலும் கூட சேர்த்திக்கலாம்.
ம்.
ஆனா நான் நிற்பேன், நீங்க வந்து என்னுடைய காலில் விழுந்து இந்த கணக்கை நேர் செய்ய வேண்டும்.
ம். ம். ம்.
தப்பு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி வயதில் வந்து சசிகலாவுக்கும் மூத்தவர்.
ம்.
அதனால நீங்க என் காலில் விழுந்து ஒற்றை தலைமையாக எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்கிறேன்னு நீங்க பேசி இணைந்து கொள்வதாக இருந்தால்
ம். அது சொல்லுவாங்கல்ல ஊர் பக்கம், வயசுக்கு மூத்தாள் காலில் விழுந்தா ஆயுசு குறைஞ்சு போவோம்ப்பா அப்படிம்பாங்க.
அது வேறையா
அதனால் சசிகலா வந்து திரும்ப விழுகிறது நல்லது.
நல்லது.
ம்.
அதனால அது மாதிரி ஒன்று பண்ணுனா இவர் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக கூட இருக்கலாம். நீங்கள் அந்த அம்மா தான் முடிவு பண்ணணும்.
ம்.
இத்தனை வயசுக்கு அப்புறம் போய் நம்ம காலில் விழ வச்சு தான்டா பழக்கம், நாம் பழக்கமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கும்.
ம். விழுந்து பழக்கமா? ம்.
இதெல்லாம் தாண்டி அவங்க என்ன
இல்லை, அதுக்கு தான் ஒருத்தரை வளர்க்குறாங்களே ஓபிஎஸ்ன்னு.
உழைச்சன்னா உழ போறாரு. வடிவேல் ஆள் வச்சு அழுகிறாரு இவர்.
இனி இவருக்கு பதில் எனக்கு பதிலா என் லேபர் விழுவாங்கிற மாதிரி அவரையாவது அனுப்பி விடலாம்.
அதான். ம்
என்ன செய்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எனக்கு என்னன்னா, edapadi தலைமையில் இருக்கும் வரைக்கும் இந்த இவங்களையெல்லாம் சேர்த்து வைக்கிறதால ஓட்டு வரப்போறதில்லை.
ம்
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்கெல்லாம் பிரிஞ்சு போயிட்டதால தான் ஓட்டு கம்மியா இருக்கு, இவங்க பிரிஞ்சது பிடிக்காம ஆனந்தம் படம் மாதிரி இந்த விக்ரமன் படம் மாதிரி இருந்தால் தான் ரெட்டலை வாக்காளர்கள் ஓட்டு போடுவார்கள், பிரிஞ்சதுனால தான் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறாங்க.
ம் டேய், நாலு வருஷம் edapadi ஆட்சி ஆட்சி செஞ்ச லட்சணம் அப்படிங்கிறது தான் விஷயம்.
இல்லை, அதையெல்லாம் தாண்டி ஆட்சியெல்லாம் கூட அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க.
ம்
edapadi palanisamy அவர்களால் அதிமுக தலைவராக இரட்டை இலை வாக்காளர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
ம்
இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்கு ட்விட் ஒன்று போடுறாரு, அனைத்திந்திய அண்ணா திராவிட கழக அம்மா பேரவை எப்படின்னு போடுறாரு. முன்னேற்றம் தனக்கும் வேண்டாம் யாருக்கும் வேண்டாம்னு முடிவு பண்ணி கட் பண்ணி எறிஞ்சிட்டாரான்னு தெரியல.
ம்
இப்போ சொந்த கட்சி பேரையே இந்த லட்சணத்தில் சொல்லக்கூடிய ஒருவரை எப்படி அந்த கட்சி தொண்டன் தலைவராக ஏற்றுக்கொள்வான்?
ம்
அப்புறம் அவனுக்குன்னு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் தேவையில்லையா?
ம் அவங்க பார்த்த பவுடர்களுக்கு edapadi என்ன பப்பு நாட்டம் தான் இருக்கும்.
ஆ,
ம்
அவங்களுக்கு ஒரு ஹீரோ ஹீரோயின், வானத்திலிருந்து இறங்கி வந்த தங்க தாரகை தங்க மகன், அது மாதிரி தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ம் ம் அஜித்குமாரை பிடிச்சிட்டு வந்தாதான்.
உண்டு இல்லையா?
ஆமாம்.
அது மாதிரி யாராவது வந்தால் இயல்பாக வந்து அதிமுகவுக்கு நீ தான் தலைவர், பாரதி ராஜா பாக்கியராஜ் தோலை பிடிச்சி என் கதைக்கு நீ தான் ரைட்டர் ஹீரோங்கிற மாதிரி நீ தான் பொதுச் செயலாளர்னு ஏற்றுக்குவாங்க.
ம்
edapadiக்கு அந்த பவுஸ் இல்லைங்கிறத அவர் எப்போ புரிஞ்சுக்க போறாருன்னு தெரியல. இவங்களையெல்லாம் கூட்டு சேர்த்துக்கிட்டா மட்டும் மறுபடியும் கும்மு கும்முன்னு குத்தி விட்டுருவாங்க.
ம்
நீ யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கு இப்போ நம்ம பேசி கொண்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட எழுபது சதவீத வாக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் பதிவாயிருக்கு.
பதிவாயிருக்கு.
முதல்ல இந்த தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு edapadi சொன்னார். அதற்கு பிறகு அதிமுக வாக்காளர்கள் எங்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும்னு அன்புமணி குறுக்கோளை ஒன்று ஓட்டினார்.
ம்
இதை சொன்ன உடனே கடுப்பாய் edappadi palanisamy அதிமுகவுடைய திண்ணமான முடிவுங்கிறது இந்த தேர்தலை புறக்கணிப்பது. நான் எப்படி புறக்கணிச்சனோ அதே மாதிரி இரட்டை இலை வாக்காளர்கள் அதிமுக வாக்காளர்கள் அத்தனை பேரும் புறக்கணிப்பார்கள் அப்படிங்கிறத அவருடைய ஸ்டேட்மெண்ட்.
ம் ம்
அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக வாக்காளர்கள் விக்கிரவாண்டி தொகுதியை எடுத்து வரலாறு நெடுக பார்த்தாலும் எப்பவுமே அங்கே இருபது சதவீதத்துக்கு குறையாம
ம் அதிமுக வாங்கியிருக்கு.
அதிமுகவுக்கு வாக்குகள் உண்டு.
ம்
அவர்கள் அத்தனை பேர் இப்போ ஓட்டு போட்டிருக்காங்க.
அப்படிங்கிறது தான் செய்தி.
இப்போ வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டு. நீ என்ன சொல்லுவது?
வந்த செய்தி, விசாரித்த உண்மை எல்லாம் அதுதான்.
நீ சொல்றத உன் கட்சிக்காரனே கேட்க மாட்டேங்கிறானே, போய் ஓட்டை போட்டிருக்கானே. நீ ரிசல்ட்ல பார்க்க வேண்டியதுங்கிறது வந்து யாருக்கு அவங்க ஓட்டு போட்டிருக்காங்கிறது தான்.
ம் ம்
மற்றபடி edapadiக்கு திரும்பி நிப்பாட்டி குத்திட்டாங்கிறது இன்றைக்கே
போலிங் பெர்சன்டேஜ்லேயே தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு. அவரும் தான் நீ என்ன பண்ணுவார்? உதாரணத்துக்கு இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் கூட காங்கிரஸால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் வேட்புமனு எல்லாம் தாக்கல் பண்ற கண்டிஷன்ல போய் பாஜகல சேர்ந்து விட்டார்.
ஆமாம்.
அதற்கு பிறகு காங்கிரஸால் இன்னொரு வேட்பாளரை நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தபோது அவர்கள் நோட்டாவுக்கு பதிவு பண்ணுங்க, வாக்கு
ம் எங்களுக்கு நாங்கள் நிற்கலை, எங்களுக்கு பதிலாக நோட்டாக்கு போகணும்.
நோட்டாவுக்கு போடுங்கன்னு சொன்னாங்க. அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வாக்காளர்கள் நோட்டாவுக்கு போட்டாங்க, வாக்குகள் விழுந்துச்சு.
லட்சக்கணக்கான வாக்குகள் விழுந்தாங்க.
அது மாதிரி விழுந்தாதான் லீடர்ஷிப் என்ன சொல்லுதோ ஓட்டர் அதை பண்றாங்கன்னு அர்த்தம்.
ம்
edapadi சொல்லுவதை அவங்க கட்சிக்கு வாக்களிக்கக்கூடிய தொண்டர்களை, அதாவது jayalalitha மரணத்தால் எடப்பாடியுடைய பவுசால் அதிமுகவுக்கு வாக்களிக்காமல் இருப்பவர்கள் இல்லை, கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு நடந்த தேர்தலில் அதிமுகவுக்கு வாக்களித்தார்கள்ல, அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்.
இப்ப எல்லா தொகுதியிலும் இப்ப ஃபர்ஸ்ட் சொன்ன கணக்குல ஒரு இருபது சதவீதம் வருது இல்லையா, அந்த இருபது சதவீதம் விக்கிரவாண்டியிலும் இருக்கும் இல்லையா, அவங்களே இப்ப edapadi சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்கிறதான் இந்த டேட்டா சொல்லக்கூடிய கசக்கும் உண்மை அதுதான்.
ம் ஆமாம். ம் ஒரு மாதிரி கசக்கும் கசக்கும் உண்மை அது.
ஆகவே அடுத்த வாரம் இவங்க இன்னொரு மீட்டிங் போட்டு இந்த அறுவரணி இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டரை மணி நேரம் உழுக்குனதை இன்னொரு கல்கி படம் மாதிரி இப்போ சங்கர் படம் மாதிரி நினச்சிட்டு ஒரு மூன்றரை மணி நேரம் உலுக்கியாவது அவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு வழியை பார்க்கட்டும்.
ம் ம் ம்
அடிப்படையில் அதற்கு ஒரு கவர்ச்சிகரமான தலைமை வந்து தமிழ்நாடு முழுக்க, இன்னொன்று குறிப்பாக அதிமுகவுடைய தலைமையை ஏற்பதற்கு
என்னப்பா நீங்கள் ஆனியன் ரோஸில் கேட்குறாங்க மாதிரி அதே மாதிரி நீங்கள் அதிமுகவுக்கும் கேட்டு கவர்ச்சிகரமான தலைமைக்கு அவங்க எங்கே போவாங்க?
க கவர்ச்சி ரொம்ப முக்கியங்க.
ம்
நமக்கு பிரச்சனை இல்லை, ஓட்டு வாங்க போகிறதில்ல, பார்க்குற இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் பார்த்தா போதுன்ட்டு போயிடலாம்.
ம்
ஆனால் அவருக்கு ஆட்சி வேணும் இல்லையா, அது வேணும்னா கவர்ச்சி அவசியம்.
ம் ம்
அந்த கட்சிக்கு இன்னொன்று குறிப்பாக சொல்லணும்னா பெரிய எண்ணிக்கை பலம் மிக்க சாதியில் இருக்கிறவங்க அதிமுகவை லீடு பண்ண முடியாது, ஈவன் திமுகவையுமே லீட் பண்ண முடியாது.
ம் ஆமாம்.
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கம்யூனிட்டி, எண்ணிக்கை பலம் உள்ள கம்யூனிட்டி லீடர் வந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக மற்ற பெரிய கம்யூனிட்டி ஏன் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான வந்துடும்.
ம் விலகல் மனப்பான்மை வந்துடும்.
ஆனால் நீங்கள் லீடராகவும் எவால்வ் ஆகணும்.
ம்
அப்போ அதனால தான் அதிமுகவில் எப்பவுமே இப்போ கேரளத்தை சேர்ந்த முதலமைச்சர், அதற்கப்புறம் கர்நாடகாவிலிருந்து வந்த பார்ப்பனர், அப்படி இருந்ததுனால தான் எல்லாராலும் அதாவது ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு.
எம்ஜிஆர்.
இந்த பிரச்சனை எடப்பாடிக்கு இருக்கு. இதெல்லாம் இல்லாமல் ஒரு நடிகராகவோ சிவத்த தோளுடன் கரிஸ்மேட்டிக் ஃபிகரா இனி எப்போ வந்து இதெல்லாம் இணைத்து
ம் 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 கிழிஞ்ச மாதிரி தான்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.